pollachi யில் போலீசார் நடத்திய வாகன சோதனையில் 1,20,000 ரூபாய் மதிப்புள்ள 12,000 மது பாட்டில்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு ஒருவரை கைது செய்து விசாரணை. covai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்னம், காவல் துணை கண்காணிப்பாளர் சுந்தரராஜன், மதுவிலக்கு மண்டல காவல் கண்காணிப்பாளர் குணசேகரன் உத்தரவின் பெயரில் pollachi மதுவிலக்கு ஆய்வாளர் பாலமுருகன், உதவி ஆய்வாளர் சின்னகாமரன் மற்றும் போலீசார் மார்க்கெட் ரோட்டில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியே வந்த காரை நிறுத்தி சோதனையிட்ட பொழுது 25 பெட்டிகளில் 1200 மது பாட்டில்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மதிப்பு 1,20,000. காரை ஓட்டி வந்த ஹரிஷ்குமார் என்பவரிடம் நடத்திய விசாரணையில் தொழிலாளர் தினமான மே 1 மற்றும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் தினமான ஞாயிற்றுக்கிழமை அன்று மதுக்கடைகள் விடுமுறை என்பதால் கூடுதல் விலைக்கு விற்பதற்காக மது பாட்டில்களை வாங்கி வந்தது தெரியவந்தது. அதையடுத்து மது பாட்டில்களை கடத்தி வந்த காரை பறிமுதல் செய்து ஹரிஷ்குமாரை கைது செய்தனர். மேலும் மது பாட்டில்களை covaiயில் உள்ள கலால் துறை வசம் ஒப்படைக்கப்பட்டு ஆய்வு மேற்கொண்ட பின் மது விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்படும் என மதுவிலக்கு போலீசார் தெரிவித்தனர்.
கூப்பிடுங்க ஒரு நிமிஷம். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நான் இங்க பாருங்க.